Hi friends, welcome to Sangavi Samayal. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பெரிய வீடியோ போட்டு ஷார்ட்ஸ் தான் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபியோட தான் உங்களை வந்து இந்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ரெசிபி தான் நம்ம வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். சங்கரா மீன் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. நான் எந்த மாதிரி வைப்பனோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி செய்கிறது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து இங்கே வந்து மீனெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் வந்து மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சூப்பராக சங்கரா மீன் வந்து ஒரு ஒன் கேஜி அளவுக்கு இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்பு வித் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாவல் மீன். இந்த வாவல் மீன் வந்து மசாலா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதையும் வந்து மீன் வறுவலும் மீன் குழம்பும் தான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காட்டுறேன் இந்த வீடியோவில். அதுக்கு முதல்ல வந்து நம்ம மீன் குழம்பை தாளித்து விட்டுட்டு அது குழம்பு கொதிக்கிற டைமில் நம்ம இந்த மீன் மசாலாவும் போட்டு வச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறது இந்த மாதிரி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் செஞ்சாலே அது ஒரு தனி ஒரு அந்த ஃப்ளேவரும் அந்த மணமும் சூப்பராக இருக்கும். சங்கரா மீனில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீன் விட சின்ன மீன் தான் வந்து டேஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம மண் சட்டி சூடாகிட்டு இருக்கு. அதே மாதிரி நான் வந்து செய்யும் போதே ஒன்று ஒன்று ஆட் பண்ணும் போதே உங்களுக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன்றதை அப்படியே சொல்லிடுறேன். இப்போ இந்த மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயில் செய்யுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு சில பேர் வந்து மீன் குழம்புக்கு கடுகு சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. அது நம்மளோட விருப்பம் தான். சேர்த்தாலும் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும், சேர்க்கலனாலும் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி அது உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்க்குறேன். இப்போது இந்த மீன் குழம்புக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், இது வந்து நான் முழுசாகவே போடுறேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்ட கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸ் அளவுக்கு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கு அடுத்தது மூணு பச்சை மிளகா, ஒரு ஒரு எட்டு பல் பூண்டு, அவ்வளோதான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மீடியமான சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம் எல்லாமே, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே இதில் ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கருகாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வெங்காயம் சேர்த்துருங்க. ஏன்னா அது வந்து கசப்பு தன்மை வந்து பொரிஞ்சிடுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நீங்கள் ஒன்றாவே சேர்த்து வதக்கும் போது அது வந்து அவ்வளோ கரியாது. இப்போ இது நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். நம்ம வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் தக்காளி வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி ஆகுது. ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்ல வந்து நான் இப்போ வந்து செஞ்சிட்ருக்கேன். இதை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா காலையிலே வாங்கியிருந்தோம்னா நம்ம மதியானம் சாப்பிட்ருக்கலாம். இது ஈவினிங் டைமில் தான் வாங்கினதுனால நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நைட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நைட்டு சாப்பிட்றத விட நம்ம மறுநாள் வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இது வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த வெங்காயம் வந்து ரா ஸ்மெல்லு இருந்துச்சுன்னா சீக்கிரமாக மீன் குழம்பு வந்து வாசனை வந்துடும். அதனால நல்லா வந்து நல்லா பொன்னிறமாக ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு பொன்னிறமாக நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். மீன் குழம்பு நல்லா வதக்கி நம்ம கூட்டி வைக்கும் போது என்ன ஆகும்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் வச்சுருந்தாலும் கூட கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். பொதுவாகவே புளி சேர்க்குற பொருள் அவ்வளோ சீக்கிரம் கெடாது. ஆனால் சிலர் வந்து அது நல்லா வதக்கலைன்னா குயிக்காக வந்து அனலாக இருந்தாலோ இந்த வெயில் அடிக்கிற டைமில் வந்து கிச்சனில் வந்து அனலாக இருக்கும், நம்ம வெளியிலே வச்சாலும் அது கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி பக்குவமாக நல்லா வதக்கி நம்ம ஒன்ஸ் செஞ்சு வச்சுட்டோம்னா, நான்லாம் மீன் குழம்பு வச்சாலாம் ஒரு வாரம் கூட வச்சுருந்துருக்கேன். ஆனால் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் ஒரு வாரம் கூட வெ வச்சிருந்து கெட்டு போகாமல் டெஸ்ட் பண்ணிலாம் பார்த்துருக்கேன் நான். என் கை பக்குவம் வந்து கெட்டு போகிறதில்ல. அதனால் சிலர் வந்து வச்சும் போது உடனே கெட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி செஞ்சிட்டிங்கன்னா கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு வாரம்லாம் வச்சுலாம் சாப்பிடக்கூடாது. டூ டேஸ் அவ்வளோதான். மீன் குழம்புக்கு டூ டேஸ் தான். எது ஒன்றுமே வந்து அளவு கடந்த ஸ்டோர் பண்ணி அதிகமாக வச்சு சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதை வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தான். அது எந்தெந்த பொருள் எப்படி சாப்பிட்ணுமோ அந்த மாதிரி மெத்தடில் நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு நான் இப்பயே சேர்த்துட்றேன். அப்படியே வதங்கி வந்துடும். அந்த மசாலா அப்படியே சேர்த்துட்டே ஒன்று ஒன்றா சேர்த்துட்டே வதக்கி வதக்கி நம்ம லாஸ்ட்டாக இந்த புளி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா புளி கரைச்சல் தனியாக வச்சுட்டு மிளகாத்தூள் உப்புலாம் கலந்துட்டு கூட்டி ஊற்றி செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி மெத்தடும் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அதை விட எனக்கு இந்த மாதிரி மசாலா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா புளி சேர்க்கறது தான் எனக்கு பிடிக்குன்றதுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். சமையல்ன்றது வந்து ஒரு கலை இல்லையா, நம்மளுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அதை வந்து ஆல்டர்னேட் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அதுக்கு அடுத்தது வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு தான் இது வரும். அதனால் இதை இவ்வளோ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்னதை அதனால் இதில் சேர்த்துக்கிறோம். அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ண மல்லித்தூள். இது வந்து மிளகாய்த்தூள் நம்ம அரைச்ச மிளகாய்த்தூளுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி கொடுத்ததுனால இந்த மாதிரி வந்து கலர் வந்து இப்படி இருக்குது. ஹோம்மேடு மல்லித்தூள்லாம் கொஞ்சம் கலர் மாறும். அதுவும் வேறு நாங்கள் வந்து ஊர்லேயே வந்து அரைச்சி பேக் பண்ணி எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருந்ததுனால இது வந்து மிளகாய்த்தூள் கலர்லேயே மாறிடுச்சு மல்லித்தூள். இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
அடுத்ததாக ஹோம் மேட் மசாலா. இது வந்து நம்மளே வந்து மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து அரைக்கிறது. இது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ரெசிபி உங்களுக்கு நான் போடுறேன். இதுதான் நான் எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். நாங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நாங்களே அரைச்சி வச்சுப்போம். வெளியிலலாம் வாங்க மாட்டோம். நான் முன்னாடி வரையும் வெளியில தான் வாங்கினேன். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக வந்து நான் எல்லாமே வந்து பக்குவமாக அரைச்சி வச்சுப்பேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக அரைக்கிறோம். மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக வந்து அதை கூட நான் ப்ரிப்பேர் பண்ணி வீட்லேயே வச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதனால் அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனுன்றதுனால மூன்றரை போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலாவும் வந்து இந்த தக்காளி கூடவே சேர்த்து இப்படி நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்போ வந்து அந்த மிளகாத்தூளோடைய அந்த ரா ஸ்மெல் வந்து இதில் இருக்காது, நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடும் போது எனக்கு அப்படி தான் பிடிக்கும். இந்த ஒன் பார்ட்டாக வந்து இந்த மிளகாத்தூள் எல்லாமே போட்டு கரைச்சிட்டு ஊற்றுறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மிளகா பொடி ஸ்மெல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குன்றதுனால நான் அது மாதிரி செய்யறதில்ல. ஆனால் எங்கள் மாமியார் ஊரில் தான் அப்படி செய்வாங்க. ஆனால் அவங்க செஞ்சால் எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதங்கட்டும். அப்படியே வந்து ஒரு நிமிஷம் விட்டுறலாம். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய்லாம் இப்படி பிரிஞ்சு இந்த பாருங்கள், இப்படி ஓலாம் இப்படி வந்து எண்ணெய் மிதங்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இங்கே புளியை வந்து சேர்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தக்காளி தொக்கு மாதிரி இந்த மாதிரி ரெடியாகி நல்லா வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளியை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதையும் கரைச்சி நம்ம இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. குழம்புல இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா புளி, உப்பு, மிளகாய் தூள் தான். அது வந்து கரெக்டாக நம்ம பக்குவமாக வச்சுட்டோம்னாலே யார் வச்சாலும் மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். மீன் குழம்பு வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ இந்த புளி நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த புளிக்கு தண்ணி சேர்த்து க நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். இதை அதுக்குள்ளே நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம அதை கரைச்சி சேர்த்துடலாம். நிறைய தண்ணி வச்சுட்டு கொதிக்க விட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் மீடியமாகவே வந்து எந்த அளவுக்கு வேணுமோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு அதுவும் நல்லா வந்து ஒரு நல்லா கொதிக்கணும். அது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்க்க வேண்டியதுதான். இந்த வதக்கி இந்த கூட்டி வைக்கிறது மட்டும்தான் டைமிங். மீன் குழம்புலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷத்தில் வச்சு முடிச்சிடலாம். பத்து நிமிஷத்தில் வச்சாலும் உடனே சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மசாலாலாம் நல்லா கரெக்டாக போட்டோம்னா உடனே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ஊறணும் அப்படின்னு வெயிட் பண்ண தேவையில்ல. எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான், உடனே செஞ்சாலும் கூட அந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக அந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஊறி இருக்கும்.
இப்போ நான் இதையும் சேர்த்துக்கிறேன். அதான் நம்ம தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துடலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துருவோம். இது நல்லா கொதி வரட்டும். நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுட்டோம். மீன் குழம்புக்கு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு மெத்தடில் போடுவேன். இந்த இன்றைக்கி போடுற மெத்தடு வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம், அதனால் இன்னும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, அடுத்ததாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட தேவையில்லை. இதுக்கு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நீங்கள் பொரிக்கும் போது போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இதுலேயே வந்து நம்ம வந்து மேக்னேட் பண்ணும் போதே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து போட்டு பிசைஞ்சு வைக்கும் போது நல்லாயிருக்கும். நம்ம மீன் பொரிக்கும் போது கூட அந்த ஒரு மாதிரி மீன் பொரித்த வாடை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால நான் இப்போயே கருவேப்பிலை சேர்த்துட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இது வந்து சிக்கன் ஷாப்பில் கிடைக்கும். இது கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தால் கூட நீங்கள் சேர்க்கலாம், சூப்பராகவே இருக்கும். நீங்கள் அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கு நான் கேரண்டி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன், இந்த மாதிரி வாவல், அதாவது பாம்ஃப்ரெட் அந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கு மட்டும்தான் சேர்க்கணும். எல்லா மீனுக்கும் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு நல்லாவே சேர்த்துக்கலாம். மீன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்டு வந்து இந்த மீன்லேயும் லைட்டாக தெரியும், நல்லாயிருக்கும். நான் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து உப்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்ப்பேன். சில டைமில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி மசாலா சேர்ப்பேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து நம்ம குழம்புக்கு ஊற்றின புளி இல்லையா, இது லாஸ்ட்டில் அந்த கொஞ்சோண்டு இது இருக்குது. இந்த தண்ணியை வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. லெமன் விடுறதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா மசாலா நல்லா பிரியாமல் வரும். இல்லைன்னா லெமன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் இந்த வாட்டரையே வந்து இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு லெமன் விடணும்னு விருப்பம் இருந்தால் லெமன் கூட நீங்கள் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவை வந்து இந்த மீனுக்கு நல்லா போட்டு வச்சுருவோம். இப்படி நீங்கள் எப்படி போட்டு கலந்துப்பீங்களோ அந்த மாதிரி இங்கே கலந்து வச்சுருங்க. நான் இந்த மாதிரி வந்து அப்படியே இப்படி போட்டு வச்சிடுறேன்.
இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உடனே பொரித்து சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். அது இல்லைனாக்கா நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே மசாலா தேய்ச்சி வச்சுட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். நிறைய மெத்தட் இருக்குது. சில பேர் சின்ன வெங்காயம்லாம் போட்டு பெருஞ்சீரகம்லாம் போட்டு அரைச்சி போட்டு செய்வாங்க. ஒரு ஒரு ஊரில் அவங்களுடைய ஃபுட் ஸ்டைல் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டுருவோம். இப்போ நம்ம மொத்த மீனுக்கும் வந்து நல்லா மசாலா தடவியாச்சு. இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து மீன் குழம்பு இப்போ நைட் டைமில் செய்கிறதுனால இது நிறைய நம்ம மீன் பொரிச்சிட்டோம்னா இப்போ யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் மட்டும் நாளைக்கு பொரிச்சிக்கலாம் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சிடுறேன். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மசாலா போட்டு இது மாதிரி வைக்கும்போது நல்லாவே இருக்கும், அது கெட்டுலாம் போகாது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக இப்போ வெளியில் வச்சுட்டு மீதி வந்து நான் ஃப்ரிட்ஜரேட்டர் மாற்றிடுறேன். நாளைக்கு ஏதோ ஒரு சாம்பாரோ ஏதோ ஒரு சிம்பிளாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணிவிட்டு மீன் ஃப்ரை பண்ணோம்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நீ இப்போ சாப்பிடுவியா சங்கவி?
ம்.
ம் மீன் ஃப்ரை சாப்பிடுவியா?
ஆ.
சரி, அப்போ இது மட்டும் இருக்கட்டுமா?
ம்.
இதை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே இந்த மீனை வந்து முடிச்சிருவோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் ஸ்டோர் பண்ண மாட்டோம். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். இப்போ இது அப்படியே வந்து இந்த மீன் குழம்பு ரெடியாக வரதுக்கு வரையும் நம்ம இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ வாங்க மீன் குழம்பு பார்ப்போம். இங்கே பாருங்கள், அப்படியே தேன் மாதிரி நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த மாதிரி இங்கே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி தேன் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் மீன் சேர்க்கும் போது தான் அந்த மீனில் இருக்க தண்ணி விடும் போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அவசரப்பட்டு போட்டிங்கன்னா அப்புறம் மீன் சூப் ஆகிடும். அதனால தான் சொன்னேன். இப்போ வந்து நான் வந்து மீன் சேர்த்துக்கிறேன். பாருங்க சூப்பராக. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் வந்து மீனே அடிக்கடிக்கு வாங்குறதே கிடையாது. இப்போ தான் வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் மீன் பிடிக்க போனதுனால இப்போ வந்து இது ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது நல்லா. அப்படியே சங்கரா. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் வந்து நகர மீன் சொல்லுவாங்க. ஆனால் சென்னையும் எங்கள் ஊர் வேலூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சங்கரா மீனுன்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாம். இப்படி தனித்தனியாக வந்து நீங்கள் அதை சேர்த்துருங்க. அதே மாதிரி இது நல்லா கொதி விடணும். ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. மீனெல்லாம் உடஞ்செல்லாம் போகாது. இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு காரணமே வந்து எந்த ஒரு ஃபுட்டுமே நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சு செஞ்சு சாப்பிட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது யாருக்குமே. சமைக்கிறதுல கொஞ்சம் கவனம் கொஞ்சம் தேவை. அதுவும் அசைவம்லாம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் அதிகமாகவே தேவைப்படும். இப்போ வந்து இந்த மீன்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எதுவும் பண்ணுறதுனால மீன்லாம் உடஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் உடையாது.
இப்போ நான் எல்லாமே கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நான் கலந்து விடும்போதே இந்த மீனில் வந்து கலர் பாருங்கள், இந்த மீன் குழம்பு அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அந்த அளவுக்கு தான் மீன் குழம்பு நல்லா திக்காக இருக்கும் போது தான் மீன் சேர்க்கணும். இது அப்படியே வந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அது மீன் குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருந்தோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு, இது பாருங்கள் ஓரம்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருந்துருச்சு. மீனும் வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் நல்லா வெந்திருக்கு. அந்த குழம்பு உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த மீன் வந்து வெள்ளையாக இருந்தது இல்லையா? இப்போ பாருங்கள் குழம்புலாம் நல்லா பிடிச்சி சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேலே தூவிக்கலாம், அவ்வளோதான். நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம்னா மண் சட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அது அனலாக. அதனால் இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சூப்பரான சங்கரா மீன் குழம்பு வந்து நான் உங்களுக்கு நான் வச்சு காட்டியிருக்கிறேன். இதே போலயே நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். தேன் மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் இந்த ஹீட்லாம் நல்லா போயிட்டு நல்லா ஆறிடுச்சுன்னா தேன் மாதிரி இருக்கும் அந்த மீன் குழம்பு. ரெண்டு நாள் வச்சாலும் கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்க வேண்டாம். வெளியிலேயே நீங்கள் ரெண்டு நாள் அப்படியே விட்டாலும் அது அப்படியே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். நான் எப்படி வைப்பேனோ அதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது அப்படியே விட்டுருவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அது நல்லா வந்து ஆறட்டும். அதுக்கப்புறமா பார்த்துட்டு நம்ம மீனும் அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே வந்து மீன் குழம்பு ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டேன். நல்லா வந்து சூடுலாம் ஆறி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்தது நம்ம மீன் பொரிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிற திக்னஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது மாதிரி தான் இருக்குது. நல்லா தேன் மாதிரி திக்காகிடுச்சு ஆறி நல்லா. இப்போ வந்து நம்ம மீன் வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேட் உள்ள மீன் தான், அதனால் எண்ணெய் வந்து அதிகமாக வந்து தேவைப்படாது. இதுக்கு கொஞ்சமாக மட்டும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் ஊற்றி. நான் பொதுவாகவே வந்து ரொம்ப ஆயில் போட்டு டீப் ஃப்ரைலாம் பண்ண மாட்டேன், லைட்டாக போட்டுப்பேன், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லில் வச்சு வறுத்துப்பேன். இப்போ நம்ம இது வந்து மசாலா வந்து இப்படி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் வீடியோ எடுக்க வந்தாலே எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளில வந்துடுவாங்க. வீடியோ எடுக்காதமோ சைலண்ட்டாக இருக்கும். நான் ஃபோனை வந்து எடுத்து கேமரா எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா வீட்டில் டிவி பார்த்துட்டு இருந்தவங்க கூட தெருவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஏன் எனக்கு அப்படி நடக்குதுன்னே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக ஏதாவது சத்தம் கேட்டாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து அவங்கள போயிட்டு நம்ம பேசாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதில் வச்சுக்கலாம். இது மொத்தமே வந்து இந்த மாதிரி வச்சிடுறேன். அப்படியே வந்து ஒரு நிமிஷம் இந்த பக்கமாக அப்படியே விட்டுட்டோம்னா இந்த பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நம்ம இப்போ நம்ம மீன் ஃப்ரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பராக வந்து நம்ம வறுத்தாச்சு, அவ்வளோதான்.
நான் இதுலேயே வந்து அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து வாங்க, மதியானம் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் சாதம் தான் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணியிருந்தோம். ஈவினிங் வந்து மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால இப்போ வந்து நம்ம மீன் மீன் குழம்பும் வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து தட்டில் வந்து சாப்பாடு போட்டுக்கலாம். தோசை மாவும் வீட்டில் இருக்குது, அதனால் வந்து சாதம் சாப்பிட்றவங்க சாதம் சாப்பிட்லாம், தோசை வேணுன்றவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். கொஞ்சமாக போட்டுப்போம். நம்ம சூப்பரான சங்கரா மீன் குழம்ப ஊற்றிக்கலாம். போதுமா?
ம்.
அவ்வளோதான், மீன் குழம்பும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வறுவலையை எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அருமையான சங்கரா மீன் குழம்பும் மீன் வறுவலும் நான் எப்படி செய்வேனோ என்னோடய ஸ்டைல் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.